Yarl I T Hub நிறுவனத்தால் வடமாகாண பாடசாலைகளுக்கு இடையே முன்னெடுக்கப்பட்ட Robotic & Innovation போட்டி ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாண திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் நடைபெற்றது. இப்போட்டியில் பங்கு பெற்றிய யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவர்களான செல்வன் ஹேமோஸ் அவர்கள் அப்ளிகேஷன் ஆஃப் சயின்ஸ் புத்தாக்க பிரிவில் முதலாம் இடத்தையும், செல்வன் ரேணுஜன் அவர்கள் மொபைல் அப்ளிகேஷன் பிரிவில் விசேட விருதையும் பெற்றுக்கொண்டனர். இப்போட்டிக்கான வலய ரீதியான தெரிவு போட்டி ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் நடைபெற்றதுடன் அப்போட்டியில் பங்கு பெற்றிய முதல் மூன்று இடங்களையும் பெற்ற மாணவர்கள் மாகாண போட்டிக்கு தெரிவாகியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அத்துடன் மாகாண ரீதியில் பாடசாலைகளுக்கு இடையே முன்னெடுக்கப்பட்ட பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான கூடைப்பந்தாட்ட போட்டியின் மூன்றாம் இடத்துக்கான போட்டி ஜூலை மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி கூடைப்பந்தாட்ட திடலில் நடைபெற்றது. இப்போட்டியில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி அணி சாவகச்சேரி இந்து கல்லூரி அணியை இருபத்தி ஏழுக்கு இருபத்தி ஆறு என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்று மூன்றாம் இடத்தை பெற்றுக்கொண்டது. மேலும் வடமாகாண பாடசாலைகளுக்கு இடையிலான இருபது வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கான கராத்தே சுற்று போட்டியின் தனிக்காட்டா போட்டி ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அளவெட்டி அருணோதயா கல்லூரியில் நடைபெற்றது. இப்போட்டியில் பங்கு பெற்றிய யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவன் செல்வன் ஜோன் ரஜி பி என் வெனோ இரண்டாம் இடத்தை பெற்று வெள்ளிப் பதக்கத்தை பெற்றுக்கொண்டார்.